மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பிளான் பண்ணதெல்லாம் கரெக்டாக நடக்கும். பண வரவுகள் அதிகமாக இருக்கும். ஆடம்பர பொருள் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. கல்யாணம் நடக்கலாம், காது குத்து நடக்கலாம், அது மாதிரி நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை அதுக்கு பேசி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் தங்கத்தில், சில்வரில், டைமண்டில் இன்வெஸ்ட் பண்ணி, ஷேர் மார்க்கெட்டில் இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு பணம் வரும், பணம் சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்னைக்கு நிறம் வெள்ளை நிறம். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வேலையை சேருவீங்க, இல்லை வேலை கிடைக்கும். இன்டர்வியூ போறீங்க, செலக்ட் ஆகுது, வேலையிலேருந்து பணம் வரும். இன்னைக்கு கவனமாக நடத்துவாங்க உங்களை. இன்னைக்கு முக்கியமான இருக்கு. இன்னைக்கு சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம். நீங்கள் இப்போ டெக்ஸ்டைல் கடை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பணம் வரும், பணம் புழக்கம் தாராளமாக இருக்கும். இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு குருவோட பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். மனம் உங்க மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும். மனம் கொஞ்சம் குழம்பிருந்தா அதுவும் கரெக்டாக இருக்கும். வேற எதுவும் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னைக்கு நிறம் மஞ்சள். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு மனநலமான பிரச்சனைகள் இல்லை வந்து உடம்பு சம்பந்தமான மனநலமான இது வலி வேதனை எல்லாம் வந்து சரியாகும். நீ கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு வண்டி வாகனம் வாங்குவீங்க. இந்த ஃபோனு, டேப், லேப்டாப், sorry tab அது மட்டும் ஏதோ சிஸ்டம் சம்மந்தமான பொருள் வாங்குவீங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருள் வாங்குவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான். ஆனால் எனக்கு பொருள் வாங்கி சேர்ப்பீங்க. இன்னைக்கு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வெளியில டூர் போயிட்டு வருவீங்க, ட்ரிப் போயிட்டு வருவீங்க. நீங்கள் என்ன ஐடியா பண்ணிருப்பீங்கன்னா, எதுவும் ருசியாக சாப்பிடணும், ருசியாக டேஸ்ட்டாக சாப்பிட்டு நல்லா தூங்கணும். அதான் இன்னைக்கு நீங்கள் ஐடியா பண்ணிருப்பீங்க. பெரிய இன்னைக்கு வேலை உங்களுக்கு இருக்காது. இன்னைக்கு நேரம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்க குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். சினி ஃபீல்டில் இருக்காங்க, இல்லை ஆடல் பாடல் இருக்காங்க, இல்லை வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கும் நல்லா இருக்கும். உங்க குழந்தைகள் மூலமா நல்ல செய்தி, ஆனந்தமான விஷயம் நல்லா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரம் சிவப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, நிறைய விஷயத்த ஒழுக்கம் கட்டுப்பாடு அதெல்லாம் இருக்கணும். இன்னைக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அம்மா அம்மாவோட உடம்புல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. சில விஷயத்த நீங்கள் மாற்றி பண்ணாக்க ட்ரை பண்ணால் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் இன்னும் பச்சை நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசுல உள்ள ஆதங்கத்தை இறக்குவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் டைம் சரியாக இல்லாமல் இருக்குது, அதை மட்டும் தான் பார்க்கணும். அதை மட்டும் மனசுல உள்ள ஆதங்கம் அதெல்லாம் நீங்கள் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொட்டிடுங்க இன்னைக்கு போயிட்டு. இன்னைக்கு நேரம் நீல நிறம்.